தாவீது சொன்ன தேவன் யாவா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். நீங்க ஒன்று தெளிவா புரிஞ்சுக்கணும், நம்ம ஒன்லி ஜீசஸ் இல்ல. ஒன்லி ஜீசஸ் குரூப் என்ன சொல்லுவானா, இயேசுதான் எல்லாம். நம்ம அப்படி சொல்ல, யாவா தான் எல்லாம் சொல்லுவோம். உங்களுக்கு புரியுதா? சொல்றது உங்களுக்கு புரிஞ்சு இல்லையா? யார் இருந்தா யாவா இருந்தாரு. யாவா தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு வெளிப்படுகிறார். யாவா தான் மோசேயை வழிநடத்துகிறார். யாவா தான் யாஷ்வாவாக கடந்து வருகிறார். இதுதான். இப்ப யாஷ்வா தான் என்ன பண்றாரு? உயிர்த்தெழுந்து அவர் போறாரு. அதுக்காக இது மூணு கடவுள் இல்லை. உங்களுக்கு புரியுது இல்லையா? யாவா அல்ஷடா ஆகும்போது அங்க ரெண்டு கடவுள் வரல. யாவா இப்ப யாஷ்வா ஆனார். உங்களுக்கு யாஷ்வாவாக, எனக்கு யாஷ்வாவாக வெளிப்பட்டார். அதாவது ரட்சகராக வெளிப்பட்டார். அவர் வெளிப்படும் விதம் தானே தவிர இங்க ரெண்டு கடவுள் உருவாகல. செயல் தான் வேறுபட்டது. அவர் மனிதனாக வருகிற போது யாஷ்வா. அப்ப நான் ஏன் யாஷ்வாவை மகிமைப்படுத்துறேன்? ஏன்னா யாஷ்வா அடிக்கப்பட்டபடினால் அந்த நாமத்தில் தான் உங்களுக்கு ரட்சிப்புன்னு சொல்லிட்டாரு. இந்த நாமத்தில் தான் நீங்கள் பரலோகம் போக முடியும்னு சொல்லிட்டாரு. ஏதாவது ஒரு வசனம் யாவா நாமத்தில் ஞானஸ்தானம் பெறுங்கள் இல்ல. எந்த வசனமுமே நீங்கள் யாவாவை ஏற்றுக்கொண்டால் பரலோக ராஜ்யம் இல்ல. யாஷ்வா மிஷனுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அவருடைய பிள்ளைகள் இருக்கு. அப்ப உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வழியே யாஷ்வா தான். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், யாஷ்வா என்கிற நாமத்தை உயர்த்தி பிடித்து அந்த நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்று அவர் பரலோகத்திற்கு கூட்டிட்டு வரும்போது யாஷ்வாவின் மனவாட்டியாக நம்ம போவோம். ஏன்னா நமக்கு அது ஒண்ணுதான் வழி. ஆனா இஸ்ரேல்ல உள்ள மாற்றம் என்னன்னா, அவன் யாவாவை பார்த்தவன், அவன் யாவாவை வழிபட்டவன். அவனால என்ன பண்ண முடிய மாட்டேங்குது? இந்த யாஷ்வாவை யாவாவாக ஏற்றுக்கொள்ள முடிய மாட்டேங்குது. இது அவனுடைய சிக்கல். இப்ப நமக்கு என்ன புரிதல் வேணும்னா, யாவா இன்னொரு கடவுள், யாஷ்வா இன்னொரு கடவுள் இல்ல. யாவா மாம்சத்திலே வெளிப்பட்டார், அது யாஷ்வா. இந்த யாஷ்வா இன்னைக்கு அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிறார். இவருடைய ரத்தத்தினால் நான் கழுவப்படுகிற போது இவருடைய மனவாட்டியாக நான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அல்லேலூயா. இப்ப நான் யாஷ்வாவை உயர்த்துவதன் நோக்கம் இது. சிலர் யாஷ்வா ஒருவர் தான் கடவுள், யாஷ்வா ஒருவர் தான் கடவுள். நம்ம என்ன சொல்றோம்? யாவா ஒருவர் தான் கடவுள். அந்த யாவா யாஷ்வாவாக வெளிப்பட்டார். நீங்க ஜீசஸ் ஒன்லின்னு ஒரு குரூப் இருக்கிறனால இந்த வேறுபாடை நம்ம குரூப்ல சொல்லணும். இல்லை நீங்க வெளியே சொல்லும் போது சொல்லணும். நான் பிதாவை வெறுப்பவன் அல்ல, நான் பரிசுத்தாவை வெறுப்பவன் அல்ல, நான் பிதாதான் எல்லாமேன்னு சொல்றவன். உங்களுக்கு புரியுது இல்லையா? குமாரன் தான் எல்லாமேன்னு சொல்றதுல ஒரு சிக்கல் இருக்கு. அவன் பிதாவை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஜீசஸ் தான் ஒன்லி ஜீசஸ் குரூப். என்ன பிரச்சனைனா, அவன் எப்படி வெளியே தெரியப்படுறான்னா, அவன் பிதாவை ஏற்றுக்கொள்ளாதவன். நம்ம பிதாவை ஏற்றுக்கொள்றோமா இல்லையா? நான் யாவா தான் ஏற்றுக்கொள்றேன், யாவா தான் யாஷ்வாவாகவே வந்தார். இதுதான் தெளிவு. நான் பாதியிலிருந்து போக விரும்பல, நான் முதல்ல இருந்தே வரேன். என் தேவன் யா மனிதனை உண்டாக்குற பொழுது அவர் யாவாவாக மாறுகிறார். அந்த யாவா இந்த உலகத்தில் வருகிற போது யாஷ்வாவாக மாறுகிறார். அவர் இன்று அடிக்கப்பட்டவராக இருக்கிறார். ஆனபடியினால் அதன் மூலமாக, அந்த பெயரின் மூலமாக தான் எனக்கு ரட்சிப்பு. அதனால நான் பூமிக்கு உள்ள இருக்கிறனால வானத்தின் கீழும் பூமியின் மேலும் சகல முழங்கால்களும் ஒரு நாமத்தில் தான் முடக்கப்பட வேண்டும். அது யாஷ்வா நாமத்தில் தான். அந்த நாமத்தில் தான் ஞானஸ்தானம் எடுக்கப்பட வேண்டும். அதனால அதை பிரசங்கிக்கிறோம். அந்த நாமத்தை உடையவர் தான் வந்து எங்களை கூட்டிட்டு போக போறாரு. அவருக்கு மனவாட்டியாக தான் நான் மாற போறேன். அதனால அவருடைய நாமத்தை என்ன பண்றேன்? உச்சரிக்கிறேன், பிரசங்கிக்கிறேன், அதை பிரஸ்தாபப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் இந்த இடத்தில் சொல்லப்பட்டது என்ன அப்படிங்கறத நீங்க சிந்திக்கணும். யாவாவை பற்றி சொல்லியிருக்கு. யாவா வேற யாரும் இல்லை, நம்ம யாஷுவா தான் யாவா. இப்ப யாவாவை பற்றி சொல்லியிருக்கு. அவனுக்கு யாவாவை தான் தெரியும். தாவீது, நீங்களும் தாவீதும் வெவ்வேறு தேவனை ஆராதிக்கவில்லை. இந்த புரிதல் உங்களுக்கு தேவை. தாவீது ஆராதித்தவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். தாவீது ஆராதித்த போது யாவா என்று ஆராதித்தான். நாம் ஆராதிக்கிற போது யாஷுவா என்று ஆராதிக்கிறோம். ஆனா நான் யாவாவை தான் ஆராதிக்கிறேன். அது ரொம்ப தெளிவா இருக்கும். இப்ப இவன் யாவாவிடத்துல பெற்றுக்கொண்ட ஒரு தீர்க்க தரிசனம் என்னவென்று சொன்னால், ஒரு தலைவர், அந்த தலைவர் தான் அரசனாக, ஆசாரியனாக, நியாயாதிபதியாக வரப்போகிறார் என்பதுதான் தீர்க்க தரிசனம். இவன் அதை தீர்க்க தரிசனமா எழுதிட்டான். இரண்டு கடவுள் இருக்கிறார்கள்னு அவன் சொல்லவே இல்லை. இது நீங்க கடவுள் பிரச்சனைக்கு இந்த அதிகாரத்தை கொண்டு வரவே கூடாது. இந்த அதிகாரம் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதா இல்லையா? அதான் நான் வெளிப்படுத்தல சொல்லுவேன். தொடங்குற போது ரெண்டு கடவுள் மாதிரி தோற்றம் உங்களுக்கு இருக்கும். முடிகிற போது என்னது, நான் தான் ஆதி, நான் தான் அந்தம் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவார். ஏன் அவ்வளவு நேரம் பொறுத்திருந்து கடைசி அதிகாரத்தை வாசித்தாதான் ஒரே தேவன் வரும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான வெளிப்பாடுனே போட்டிருக்கு. அப்ப அந்த பொறுமை இருக்கணும். 22 அதிகாரத்தையும் வாசிக்கக்கூடிய அளவு பொறுமை இருக்கணும். அப்ப இங்க இந்த தீர்க்க தரிசன வசனத்தை நீங்க எடுக்கணும்னா யார் அவருங்கிறத தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களுக்கு பொறுமை இருக்கணும். இந்த இடத்துல நீங்க முடிவு பண்ணக்கூடாது ரெண்டு கடவுள்ன்ட்டு. இந்த வசனத்தை வச்சு தர்க்கிக்க கூடாது ரெண்டு கடவுள்ன்ட்டு. இந்த வசனம் அவனுக்கு நடக்க போறது சொல்லப்படுது. ஒருவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அதை யார் சொல்றா? கடவுள் சொல்றார். யாவா சொல்றார். ஒருவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவர் எப்படி இருப்பார்? அவர் அரசனாக இருப்பார், அவர் நியாயாதிபதியாக இருப்பார், அவர் ஆசாரியனாக இருப்பார் அப்படின்னு சொல்லுது. இதுதான் அந்த வசனம். இந்த அதிகாரமே அதுதான். இதுல போய் எங்க ரெண்டு கடவுளை தேடுறது? அப்ப எதிர்த்து கேள்வி கேட்க தெரியும். ரெண்டு கடவுள்னா ஒருத்தர் பெருசா சொல்லுது, ஒருத்தர் கம்மியா சொல்லுது. திருத்துவம் முடிஞ்சு போச்சு ஒத்துக்கிறியான்னு அவன்கிட்ட கேட்கணும்.
ஏத்துக்க முடியுமான்னு கேட்கணும். திருத்துவ கொள்கை உடஞ்சு போயிருது முடியுமான்னு கேட்கணும். சரி, இந்த வசனத்தின்படி அங்க ரெண்டாவது வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா லா அதோனின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எல்லாம் அதோனிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அடோனைங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சொல்லியிருக்கோம் அடோனை சொல்லியிருப்போம், அடோனி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதுக்காக தான் அந்த எபிரேயத்தை எடுத்தது. யாவாவை பற்றியும் அடோனி பற்றியும் பேசுது. அடோனை என்றால் என்ன? தேவனை குறிக்கக்கூடிய சொல். தேவனுடைய நாமம் பரிசுத்தமானது. ஆனபடினா அவர்கள் எல்லா இடத்துலையும் யாவான்னு சொல்ல மாட்டாங்க, அடோனை அடோனைன்னு சொல்லிடுவாங்க. இந்த வசனத்தில் அடோனைங்கிற ஒரு வார்த்தையே வரல, அடோனிங்கிற ஒரு வார்த்தை வருது. எபிரேயத்தில் போய் யாராவது தேடினீங்கன்னா 136 H 136 அப்படிங்கிறது தான் தேவனை குறிக்கக்கூடிய அடோனைங்கிற சொல். H 136. ஆனால் இங்க கொடுக்கப்பட்டது கடவுளை குறிக்கக்கூடிய சொல்லே இல்லை. இங்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது H113, அதாவது வெறும் மனிதனை குறிக்கக்கூடிய சொல், வெறும் மனித ராஜாவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்படி இருக்க நீ எப்படி ரெண்டு கடவுள்னு சொல்லுவ? ரெண்டு கடவுளை குறிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த இடத்துல அடோனைன்னு திருப்பி வந்திருந்தா எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா அங்க அப்படி வரவே இல்லையே. ஒரு கடவுளை அந்த அதிகாரம் தெளிவாக பேசுது. அப்ப இங்க ரெண்டு கடவுள் இல்லை, ஆனா அங்க ஒரு வெளிப்பாடு இருக்கு. ஒரு மனுஷனை பற்றி பேசுது. அந்த மனுஷன் யாருங்கிறத வேணா விவாதிப்போம். ரெண்டு கடவுள்னு விவாதிக்கப்படக்கூடிய அதிகாரமே இது இல்லை. ஏன்னா உங்களுக்கு இதை பார்த்தா அப்படி தெரியுது, கர்த்தர் ஆண்டவர்ன்ட்டு. ஆனா உண்மையிலேயே கர்த்தர் ஆண்டவர்னு இருக்கா அப்படிங்கிறத இங்க கேள்வி.